நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னுடைய நிலத்துல தான் இருக்கோம். உளுந்து விளைஞ்ச விளைச்சலை பார்க்குறோம். நம்ம நிலத்துல தமிழர் வேளாண்மை முறையில் விளைஞ்சது பார்த்திங்கன்னா தெரியும். தென் காய்ப்பெல்லாம் தெரியும். என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, வயல் பூரா நிரந்தரமாக செடி, வயல் பூரா நிரந்தரமாக செடி இருக்குது. காய்ப்பும் நல்லா அருமையாக இருக்குது. அந்த இருக்கு பாருங்க, காய்ப்பு நல்லா நிரந்தரமாக நல்லா காய்ச்சிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிலத்துல வந்து மெஷினே இறங்கலை, அதனால் நிறைய விளைச்சல் இங்கே பறிக்கிறாங்க. இவங்க எல்லாம் இந்த ஊர் மக்கள் தான், நம்ம நிலத்துலையும் வேலை செய்கிறவங்க. எல்லா இடத்துலையும் பறிப்பாங்க, எல்லாருக்கும் வேலை செய்கிறவங்க தான். இவங்களையும் ஒரு இது கேட்போம். மதி சொல்லுங்கள்.
நம்ம ஊரை பொறுத்தளவுக்கு ஐயா உங்களுக்கு தான் அதிகமாக பயிர்.
ம்
மற்றவங்களுக்கெல்லாம் மிஷின் போன இடத்துலலாம் எதுவுமே கிடையாது. உங்க சேர்த்துட்டு நிரந்தரமாக
மிஷின் போன இடத்துல செத்துட்டுங்கிறீங்களா? ஆ
செடியே இல்லை, மிஷினை அடிச்சிட்டு
இருக்கிறது உங்களுக்கு மட்டும்தாங்க ஐயா.
ஆ
ஆமாங்க ஐயா.
எல்லாம் மிஷின் வந்து மிஷினில் போயிட்டு எங்களுக்கெல்லாம் உளுந்து பயிர் அவ்வளோதான் இல்லை.
ஓ,
ஐயாவுக்கு நல்லா தான் இருக்கு.
அந்த மெஷின் போனதுனால அந்த இடத்துல சின்னதாக இருக்கும்போதே அது மெஷின் போனதில்
ஆ வெட்டி தூவிட்டு போயிட்டுங்க ஐயா.
வெட்டிட்டு எல்லாம் வளர்த்த பழுப்புனால வளர்த்த பழுத்து பயிரே வெட்டி விட்டு.
மெஷின் போனதில் வெட்டி செத்துட்டு. சரி சரி. மற்றவங்களுக்கெல்லாம் இவ்வளோ செலவு கூட ஆகாதுல்ல, அதையும் சொல்லணும்ல.
ஆ ஆமாங்க ஐயா.
பறிக்கிறதுல கூட அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் செலவு குறைச்சலாக தான் ஆகும்.
செலவு கம்மி தான் ஐயா.
ஆமாம்
ஆமாய்யா.
நம்மளை விட அவங்களுக்கு செலவு குறைச்சா இருந்தாலுமே நம்மளுக்கு வருவாய் வருவாய் மேலே தான் செலவாகுது இது இல்லையா?
செலவு ஆமாங்க ஆமாங்கய்யா.
ஆமாம்
நம்ம ஆள் ஆளுங்க, அதாவது மக்களுக்கு கொடுக்குற கூலிக்கு அளவுக்கு விளைஞ்சிரும்.
விளைஞ்சிரும்.
இப்போ மிஷின் வச்சு அறுத்துருந்தோம்னா, இப்போ இந்த இல்லாமல் போயிட்டு பாதி இடங்கிறீங்கல்ல, அதில் விளையிற விளைந்து விளைச்சல் வந்து பாதி விளைச்சல் குறைச்சா தானே.
ஆமாங்கய்யா.
ஆமாம்.
குறைச்சதாங்க ஐயா.
பாதி இடத்துல மிஷின் போயிருக்கும் இல்லையா? அப்போ ஒவ்வொரு ஏக்கர் நிலத்துலையும் பாதி இடத்துல வந்து உளுந்து இருக்காது
ஆமாங்க. இருக்காதுங்க ஐயா.
நூறு குழி இருக்காது
இருக்காது. அப்போது அந்த நூறு ஏக்கரில் விளையிறத இவங்க கூலியாக அறப்பறக்கிற ஆளுக்கு கொடுத்துருந்தாலோ அல்லது உளுந்து பயிருக்கு பிடுங்குற ஆளுக்கு கொடுத்துருந்தாலோ நம்மளுக்கு மிச்சம் மிச்சம்.
ஆமாம் மிச்சம்.
சரியா?
ஆமாங்க.
பரமக்குடி ராமநாதபுரத்துலலாம் ஒரு வேலை செஞ்சுருக்காங்க, நீங்கள் பார்த்தீங்களா? மெஷின் அறுத்த வயலெல்லாம் அப்படியே தண்ணியை விட்டு திருப்பி எருவை போட்டிருக்காங்க. அப்படியே அந்த நாற்று கிளம்பி வருது. போகலூர் வர்ற வழியில் பார்த்தீங்களா இல்லையா?
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
மெஷின் அறுத்த வயலில் அவ்வளோ நெல் கொட்டியிருக்கு. அப்படியே தண்ணியை விட்டு எருவை போட்டு அதே நெல், எந்த நெல் அப்படியே கிளம்புது, அதை பயிராக கிளப்பிட்டு இருக்காங்க.
அதே விர விட்டா மாதிரியே முளைச்சி.
அப்போ அவ்வளோ நெல் மிஷின் அறக்கிறதுல சேதமும் ஆகுது சேதமாகுது. நம்மளே பார்த்துருக்கோங்க, குருவை நெல் மழை காலத்தில் நிறைய வயக்கொள்ளாத முளைச்சிடுது.
ஆமா ஆமா.
அவங்க அதை பணமாகவே ஆக்குறாங்க, திருப்பி விதை போடாமல் நடவு நடாமல் உருவாக்குறாங்க. நம்மளுக்கு எல்லா நெல்லும் பத்திரமா கரையேறிட்டு. அப்படி பார்த்தா அந்த நெல்லை கூலியாக கொடுத்துருந்தா கூட ஆளுங்க அறுத்துருப்பாங்க.
ஆமாங்கய்யா.
ரைட்டா? ரெண்டாவது வந்து இது கையால் பிடுங்கிறதுனால மிஷின் வச்சு அறுத்தா நல்லா கல் கட்டி எல்லாம் இருக்கும். ஆள் வச்சு அறக்கிறதுனால சுத்தமாக பார்த்து எடுக்கிறோம்.
சுத்தமாக
பறிக்கும் போதே காஞ்சிடுது. அதனால் பறித்து அப்பப்போவே போட்டுறோம் இல்லையா?
அது மிஷினில் அரைக்கிறது வந்து
ஆமாங்கய்யா.
அதனால் அங்கங்கே காஞ்சிடுது.
மண்ணாயிடுது.
ஆமாங்கய்யா.
அதனால் இந்த உளுந்து வந்து தரமாக இருக்கும். உளுந்து வந்து தரமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். சரியா? ரொம்ப நன்றி, எல்லாருக்கும் நன்றி. நல்ல ஒரு விளைச்சல், நல்ல ஒரு செழிப்பான விளைச்சல். சரியா? பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு இடத்துலையும் நல்லா நிறையாவே விளைஞ்சிருக்கு.
நல்லா விளைஞ்சிருக்கு. அதனால் தமிழர் வேளாண்மை என்பது நம்ம மீண்டும் சொல்கிறோம், விதைப்பு அறுவடை. மண் மட்டும் சரியான முறையில் வளமாக இருந்தால், மண்ணை வளப்படுத்துகிற தொழில்நுட்பம் மட்டும் தெரிஞ்சதுன்னா, அந்த காலம் சரியான பருவம் தெரிஞ்சிருந்தால், மண்ணில் போதிய அளவு ஈரம், வெப்பம், காற்று, வெளிச்சம் எல்லாம் இருந்திருந்தால் எல்லா பயிரும் தானே வரும். தாமரை குளத்தில் தாமரை தண்ணி வந்தது வர்றது மாதிரி, மழை பெஞ்ச உடனே அருகம்புல் வளர்கிற மாதிரி, உலகம் பூரா மரம் செடி கொடி வளர்றது மாதிரி உழவனும் தன்னுடைய தோட்டத்தில் உருவாக்க முடியும். அந்த சூழலை மட்டும் சரியாக வடிவமைக்கணும். தண்ணீர் கூட இறைக்கலைங்க இந்த உளுந்துக்கு. தண்ணீர் இறைக்கலை, களை எடுக்கலை, தண்ணீர் எடுக்கலை, களை எடுக்கலை, பூச்சி மருந்து அடிக்கலை, எந்த உரமும் போடலை. எல் இது எல்லாமே பாரம்பரிய ரகம். பாரம்பரிய ரகம் எவ்வளோ அருமையாக விளைஞ்சிருக்குன்னு பாருங்கள். சரியா? நல்ல விளைச்சல், நமக்கு பெருமையாக இருக்குது. இது மொட்டு மொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் பரவணும் அப்படின்னு நம்ம விரும்புகிறோம். சரியா? ஒட்டு மொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இந்த தொழில்நுட்பம் பரவணும். அவங்கவுங்களும் அவங்கவுங்க தோட்டத்தில் செஞ்சு உண்மையை கண்டு உணரணும். அப்போ தான் அவங்களுக்கு நம்பிக்கை வரும், நம்பிக்கை வரும். வழி இல்லாத வழி இல்லாத வருவாய் கொடுக்குற ஒரே ஒரு தொழில், உழைப்பில்லாமல் வருவாய் கொடுக்குற தொழில், அல்லது யாரோ உழைச்சி நம்மளுக்கு நீங்கள் அவ்வளவே நீங்களே எடுத்துக்கங்கன்னு சொல்கிற தொழில் வேளாண்மை மட்டும்தான். உங்கள் தோட்டத்தில் இருக்கிற மரம், செடி, கொடி எல்லாமே சரியா, தென்னை, வாழை, புளி, சரியா, மாமரம் எல்லாமே எது அதுவும் அவங்க காலமெல்லாம் உழைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு தொழிலாளர்கள் உலகத்தில் எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. வாழ்நாள் பூரா உங்களுக்கு அடிமையாக இருந்து உழைச்சி எல்லாத்தையும் உங்களுக்கே கொடுக்குற தொழிலாளர்கள் உலகத்தில் இருக்காங்களா? இல்லவே இல்லை. சரியா? அப்படி வந்து வேளாண்மை சிறப்பு மிக்கது. எல்லாருடைய உயிரையும் உடலையும் காப்பாற்றுற ஒரு தொழில் உலகத்தில் இருக்குன்னா அது வேளாண்மை மட்டும்தான். தமிழர் வேளாண்மையில் என்ன சிறப்புன்னா, நீர் தொடங்கி பஞ்சபூதங்களையே புதுப்பிக்கிறது, புதுப்பிக்கிறது, மறு சுழற்சி செய்கிறது. வானமே மழை பொழியலனாலும் உழவன் தானே நீரை தேக்கி நிறுத்தி மீண்டும் மேகங்களை உருவாக்கி மீண்டும் பருவ காலங்களை ஏற்படுத்தி அடுத்த ஆண்டு பருவ காலத்தின் போது உருவாக்கிய மேகங்களையே மறு சுழற்சி செய்து மீண்டும் நீராக மாற்றுகின்ற தொழில்நுட்பம் தமிழர் வேளாண்மையில் இருக்குது. இது உலகத்திலேயே வெப்பமண்டல பிரதேசத்தால் தான் சாத்தியம். பூமி உள்ளே இருக்கிற வெப்பத்தை கடத்துறது, அல்லது பூமி உள்ளே இருக்கிற வெப்பத்தின் துணையோடும் சூரியனுடைய வெப்பத்தின் துணையோடும் நீரை மறுசுழற்சி செய்யவும் புதுப்பிக்கவும் வானம் பொய்த்தாலும் தான் பொய்க்காத ஒரு தொழில்நுட்பம் தமிழர் வேளாண்மையில் இருக்கிறது. நன்றி.